ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. உங்களுக்கு ரொம்ப நாளாக கடன் தொல்லைகள் இருக்குது, தீர்க்க முடியாத கடன் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு அந்த கடனிலிருந்து விடுபடுவதற்கு ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்பம், சூழ்நிலைகள் அல்லது ஒரு நம்பிக்கை இந்த வாரம் உங்களுக்கு உண்டு அல்லது ஏற்படும். அது மட்டுமல்ல, எனக்கு ரொம்ப நாளாக தீர்க்க முடியாத நோயுடைய தன்மையில் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கேங்கிறவங்களுக்கும் அந்த நோயிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்புகள் இந்த வாரம் உண்டு. உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. அவர்களுக்கு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்பு இந்த வாரம் உண்டு. அது இல்லாமல் யாரெல்லாம் குழந்தைக்காக காத்துட்ருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இந்த வாரம் இருக்குது. பொருளாதார ரீதியாக இந்த வாரம் நல்ல வருமானங்கள், சம்பாத்தியங்கள் இருந்தால் கூட உங்களுக்கு செலவினங்களும் தாராளமாக இருக்கும். நீங்களும் தாராளமாக செலவு பண்ணுறதுக்கான வாரமாக இந்த வாரம் உண்டு. இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்க அப்படிங்கிறவங்களுக்கு ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகள் பரவாயில்லாமல் இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய கல்வி, எஜுகேஷன் நல்லா இருக்குது. அண்டர் எஜுகேஷனும் சரி, ஹையர் ஸ்டடியும் சரி பரவாயில்ல. உங்களுடைய சர்வீஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இந்த வாரம் வேலையில் முன்னேற்றங்கள் இருக்குது. வேலையில் உங்களுக்கு வருமானங்கள் இருந்தால் கூட நீங்கள் பார்க்கும் வேலையை விட வேண்டிய சூழ்நிலைகளும் இருக்குது. வேலையில் ஒரு நிச்சயமற்ற தன்மையும் போராட்டமும் இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால் நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் கொஞ்சம் வேலையில் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. இந்த வாரத்தில் வேலையில் நீங்கள் லீவ் போட வேண்டிய காலம் எதிர்பாராத விதமாக ஏற்படும். இதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அந்த பிஸ்னஸ் ரொம்ப நல்லா இருக்கும். ஓரளவுக்கு அந்த பிஸ்னஸில் உங்களுக்கு நல்லா வருமானங்கள் உண்டு. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா நீங்களும் லாபம் அடைவீங்க, உங்கள் பார்ட்னரும் லாபம் அடைவார். உங்களுடைய மேரிட்டல் லைஃப் ரொம்ப நல்லா ஹாப்பியாக இருக்கும் இந்த வாரத்தில். ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணுறதும் தாராளமாக பண்ணலாம். நீங்கள் ஏதாவது பெரிய லெவலில் கம்பெனி ஆரம்பிக்கணும், ஸ்டார்ட் அப் கம்பெனியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ஸ்டார்ட் பண்ணணுங்கிறவங்களுக்கு அதுக்கான சோர்சஸ் இந்த வாரம் இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் துர்க்கையும் குறிப்பாக சிவனையும் வழிபாடு பண்ணுங்கள்.